Hi friends, mushroom gravy எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு ஒரு தவாவை எடுத்துகிட்டு அது ஹீட்டாக ஆனதுக்கப்புறம் எண்ணெய் சேர்த்துட்டு அதில் லவங்கம், பட்டை, கிராம்பு எல்லாம் போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் சோம்பு சேர்த்துக்க போகிறோம். சோம்பு சேர்த்துட்டு இதை எல்லாத்தையும் கிண்டி விட போகிறோம். கிண்டிட்டு ஒரு பெரிய வெங்காயத்தை பொடியாக நான் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் நம்ம இதில் ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம் வந்து நல்லா வதங்கணும். அது நல்லா வதங்குச்சு அப்படின்னா கிரேவி ரொம்ப நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். அதனால் வெங்காயத்தை நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் இதில் நம்ம பச்சை மிளகா சேர்த்துக்க போகிறோம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் இருக்குல்ல, அதுவும் சேர்த்துக்க போகிறோம். சேர்த்து இது மூணையும் நல்லா வதக்கி எடுத்துக்க போகிறோம். வதக்கி எடுத்துட்டு இப்போ ஒரு தக்காளி, பெரிய சைஸ் தக்காளியை வந்து நான் நல்லா பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்து அதையும் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். நல்லா வதங்கினதுக்கப்புறம் இதில் நம்ம பொடியெல்லாம் சேர்த்துக்க போகிறோம். அதுக்கு முன்னாடி கொஞ்சோண்டு உப்பு சேர்த்துட்டு நல்லா வதக்கணும். அப்படின்னா இது நல்லா வதங்கி வரும். உப்பு சேர்த்து வதக்குறதுனால நல்லா வதங்கும். அதனால் கொஞ்சோண்டு உப்பு சேர்த்து வதக்கிங்க. இப்போ இதில் மல்லிப்பொடி, கரம் மசாலா, தனி மிளகாய்த்தூள், பெப்பர் தூள் எல்லாம் சேர்த்து நம்ம இதை ஒன்று பட வதக்கி எடுத்துக்கலாம். கொஞ்சம் தண்ணி சேர்த்து இது எல்லாத்தையும் ஒன்று பட வதக்கி எடுத்துக்கலாம். வதக்கி எடுத்துட்டு அதை கொஞ்சம் நேரம் மூடி வைப்போம், அந்த எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வர்றதுக்கு. இப்போ பார்த்திங்கன்னா நல்லா இதெல்லாம் ஒன்று சேர நல்லா வெந்து வந்திருக்கு. இப்போ இதில் மஷ்ரூம் நல்லா கழுவி வெட்டி வச்சுருந்த மஷ்ரூம் எடுத்து இதில் சேர்த்து கிண்ட போகிறோம். இந்த மாதிரி எல்லாம் ஒன்று சேர கிண்டி விட்டுருங்க. கிண்டிட்டு இப்போதைக்கு தேவைன்னா கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. இல்லை அப்படின்னா மூடி வச்சுட்டிங்கன்னா ஒரு ஃபைவ் நிமிட்ஸ் நல்லா வெந்து வரும். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா வெந்து வந்திருக்கு. கொஞ்சோண்டு உப்பு டேஸ்ட்டு பார்த்து சேர்த்துக்கோங்க. இப்போ கிரேவி நல்லா வெந்து வந்துருச்சு. ஒரு ஃபைவ் நிமிட்ஸ் அப்படியே விட்டுடலாம். இப்போ பார்த்திங்கன்னா கிரேவி நல்லா வந் வெந்து வந்திருக்கு. இப்போ இதில் வெட்டி வச்சுருந்த கொத்தமல்லி இருக்குல்ல, அதை மேலாப்பில் தூவிக்கலாம். தூவி அந்த ஹீட் அப்படியே இருக்கிற வரைக்கும் கொஞ்சம் நேரம் மூடி போட்டு மூடி வச்சிடலாம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா அடுப்பை ஆஃப் பண்ணியாச்சு. மஷ்ரூம் கிரேவி ரொம்பவே நல்லா வந்திருக்கு. இதை நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இது சப்பாத்தி, தோசை, இட்லி எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.